நாம் வாசிக்க கேட்போம் பாருங்க.
உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷன் கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமுடையவனா மாறணும்னா அப்போ இந்த வேதத்தினுடைய மகிமை, இதனுடைய மகத்துவத்தை அவன் புரிந்து கொண்டால் ஒழிய பாருங்க, அவன் இந்த வேதத்தை நேசிக்கிறவனா என்ன செய்ய முடியாது, மாற முடியாது. இது ஏதோ ஒரு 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 சாதாரண புஸ்தகம் தான். ஏதோ ஒரு நாலு கதை சொல்லியிருக்கீங்களா, தாவீது கதை, ஆபிரகாம் கதை, ஏதோ இயேசு சிலுவையில் மரித்தார், இப்படி ஏதோ ஒரு சில கதைகளை சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு கதை புஸ்தகம் மாதிரி பார்த்தோம்னா பாருங்க, இந்த வேதத்தின் மேலே நமக்கு பிரியம் வராது. இந்த வேத புஸ்தகம் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய மகத்துவம் என்ன, மகிமை என்ன என்பதை ஒரு மனிதன் விளங்கி கொண்டால்தான் இந்த வேதத்தின் மேல் பிரியமுடையவனாக மாற முடியும். அப்போது புரிந்து கொண்டவனாக மாறுவதற்குத்தான் பாருங்க, இங்கே சங்கீதக்காரன் ஒரு ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். என்ன சொல்லுகிறாரு? ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படிக்கு, நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை என்ன செய்யும், திறந்தருளும். என் கண்ணை திறந்தருளுங்க ஆண்டவரே. நான் இந்த வேதத்தினுடைய அந்த அதிசயத்தை நான் பார்த்தாதான், என் க என் கண் திறக்கப்பட்டு நான் பார்த்தாதான் இந்த வேதத்தின் மேல் நான் பிரியமுடையவனா என்ன செய்வேன், மாறுவேன்.